ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
ஷீரடி ஸ்ரீ சாய்நாதரின் சத்சரித்திரம் அத்தியாயம் ஒன்று.
ஸ்ரீ சாய் பாபாவை பற்றி இன்று வரை பலர் பல நூல்களை எழுதியுள்ளனர். பாபாவின் நிரந்தரத்துவத்தை குறித்த பல புத்தகங்களை ஷீரடி ஸ்ரீ சாய்பாபா அறக்கட்டளையும் வெளியிட்டுள்ளது. என்றாலும் ஹேமத் பந்த் என்றழைக்கப்படும் ஸ்ரீ அண்ணா சாஹேப் தாபோல்கர் அவர்களால் மராத்தி செய்யுள் வடிவில் எழுதப்பட்டதுதான் ஸ்ரீ சாய்பாபாவை பற்றிய ஆதி நூலாக கருதப்படுகிறது. பாபாவின் பக்தர்களை பொறுத்தவரை ஸ்ரீ சாயி சத்சரித்திரம் என்பது பாபாவின் மற்றுமொரு அவதாரம்தான். இன்றைய அவசர யுகத்தில் விரிவான புத்தகத்தை படிப்பதென்பது ஒரு சில சாய் பக்தர்களுக்கு சிரமமாக இருக்கலாம். அவர்கள் இந்த சுருக்கத்தை படித்தால் பாபாவின் சரித்திரம் அவர்களுக்கு பாடமாகிவிடும். தினம் சத்சரிதத்திலிருந்து ஏதாவது ஒரு அத்தியாயத்தை படிப்பதனால் அன்றைய நாள் முழுதும் பாபாவின் அருள் நம்மோடு நிறைந்திருக்கும் என மனதார நினைப்போம். ஸ்ரீ சாய்பாபாவை பற்றிய இலக்கியங்களுள் முதன்மையானது ஸ்ரீ சாயி சத்சரித்திரம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் ஹேமத் பந்த் என்றழைக்கப்படும் மறைந்த கோவிந்த் ரகுநாத் தாபோல்கர் இந்த ஸ்ரீ சாய் சத்சரித்திரத்தை எழுதி முடித்தார். ஒன்பதாயிரத்து நானூற்றி ஐம்பது வரிகளைக் கொண்ட ஐம்பத்தி மூன்று அத்தியாயங்கள் இதில் உள்ளன. ஸ்ரீ சாய் சத்சரிதம் சாய் பாபாவின் அனுகிரகத்துடன் அற்புதமான இந்த நூலின் முதல் அத்தியாயம் விநாயக பெருமானை துதிப்பதுடன் துவங்குகிறது. அடுத்து வரும் பகுதிகள் ஸ்ரீ சரஸ்வதி தேவி, ஸ்ரீ குரு மகராஜ், குலதெய்வங்கள், சீதா பிராட்டி, ஸ்ரீராமபிரான், இறுதியாக சத்குரு சாய்நாத் ஆகியோரை நமஸ்கரிப்பதுடன் தொடர்கின்றன. ஸ்ரீ விநாயகரையும் ஸ்ரீ சரஸ்வதி தேவியையும் வணங்கிய பின் பக்தர்களை பொறுத்தவரை சாயியே விநாயகராகவும் சரஸ்வதி தேவியாகவும் தோன்றுகிறார். சாயியின் அருளால் பாபாவே முழுமுதற் கடவுளாகிறார். மற்ற தெய்வங்கள் எல்லாமே அவரது பிரதிபிம்பங்கள்தாம்.
எங்கள் வாழ்வின் ஒளி போன்ற சாய்பாபா, நீங்கள்தான் எங்களுக்கு பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரர் என்கிறார் ஹேமத் பந்த். தொடர்ந்து தன் முன்னோர்கள், தன் கோத்திரத்தின் மூலகர்த்தா ஆகியோருடன் ஞானேஸ்வர், சோபான்தேவ், முக்தாபாய், துக்காராம் போன்ற சமீபகால ஞானிகளையும் வணங்குகிறார். பெரியோரை வணங்கி ஆசிகளை பெறுவதென்பது சிறப்பான சம்பிரதாயம் என்பதால் எல்லோரையும் சாயியின் வெவ்வேறு வடிவங்களாக கருதி நமஸ்கரிக்கிறார். பிறகு தன் பாட்டனார் சதாசிவ், தந்தை ரகுநாத், சிறுவயதிலேயே தான் இழந்துவிட்ட தாய், தன்னை எடுத்து வளர்த்த அத்தை தமையன், ஆலய மூத்தோரின் ஆசிர்வாதங்களை பெற்ற பின் கருணையுடன் என்னை உங்களில் ஒருவனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த புனித சரித்திரத்தை கேட்பவர்களையும் முழுமையாக நமஸ்கரிக்கிறார். எனக்கு ஞானத்தையும் ஆர்வத்தையும் ஊட்டிய சத்குருவை தலைவணங்கி நமஸ்கரிக்கிறேன்.
Shri Sadhguru sainathaya namaha.
Godavari ஆற்றங்கரையில் உறைபவரும் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரர், ஸ்ரீதத்தாத்ரேயரின் அவதாரமுமான சாயியை பணிகிறேன். குருவை நமஸ்கரிப்பதே வேதங்களையும் சாஸ்திரங்களையும் புராணங்களையும் வாசிப்பதற்குச் சமமானது என்று கூறும் ஹேமத் பந்த் மேலும் தொடர்கிறார். குருவின் பாதங்களை பணிவதுதான் நமக்கு யோகம் பயில்வதை போன்றது. தியாகமும் தவமும் புரிவதற்கு ஒப்பானது. அவர் பெயரை உச்சரிப்பதே வேதங்களையும் சாஸ்திரங்களையும் புராணங்களையும் பாராயணம் செய்வதற்கு ஈடானது.
Sadhguru sainathaya namaha.
Sai பகவானே நமது தந்திர மந்திர யந்திர உச்சாடனங்களைப் போன்றவர். எதையும் முழுமையாய் சத்குருவின் பாதங்களில் சமர்ப்பித்து வாழ்வு முழுவதையும் குருவின் சேவையிலேயே அர்ப்பணிக்க வேண்டும். குருவின் பெயர், குருவுடனான நெருங்கிய தொடர்பு, குருவின் அருள், அவரது பாதங்களை தூய்மைப்படுத்திய பால் போன்ற புனித நீர், குருவிடமிருந்து வரும் புனித மந்திரம், இவற்றையெல்லாம் மிகுந்த பிரயத்தனத்திற்கு பிறகுதான் பெற முடியும். இவற்றில் அளவற்ற சக்தி உள்ளது.
Sadhguru sainathaya namaha.
எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் சர்வ வியாபி என்று இறைவனை நம்புவதால் தனது பிரார்த்தனையின் இறுதியில் அனைத்து உயிர்களையும் வணங்குகிறார் ஹேமத் பந்த். இவைதான் இந்த மங்களமான நூலின் துவக்கமாக அமைந்துள்ளன. இப்படைப்பின் நோக்கம் இரண்டாம் அத்தியாயத்தில் காணலாம்.
Sadhguru Nathaya Namaha.
Hemad Pant ஷீரடியில் இருக்கும்போது ஒரு சமயம் மசூதியில் பாபா கோதுமை அரைப்பதை கண்டார். அந்த செய்தி உடனே கிராமம் முழுவதிலும் பரவி கிராமவாசிகள் அங்கு திரண்டுவிட்டனர். அவர்களில் நான்கு பெண்மணிகள் பாபாவின் கையிலிருந்த இயந்திரக் கட்டையை உரிமையுடன் பறித்து சாயியின் லீலைகளை பாடல்களாக பாடியவாறு அரைக்க ஆரம்பித்தார்கள். நான்கு சேர் அளவுள்ள கோதுமையை அரைத்த பின் கோதுமை மாவை தங்கள் நால்வருக்கும் பகிர்ந்தளிப்பார் கருணையுள்ள பாபா என்ற எதிர்பார்ப்புடன் மாவை நான்கு பகுதிகளாக பிரித்து கூடைகளில் அள்ளி வைக்க அவர்கள் துவங்கிய போது, உங்களுக்கென்ன பைத்தியமா, மாவை எங்கே எடுத்து போக பார்க்கிறீர்கள் என்று பாபா உரக்க கேட்டார். பிறகு ஊர் எல்லைக்குச் சென்று மாவை கொட்டிவிடும்படி பணித்தார். அப்படிச் செய்ததனால் கொள்ளை நோய் பரவுவதை தடுத்து அதனை முற்றிலுமாக ஒழித்து கட்டினார். அவர் இயந்திரத்தில் அரைத்தது கோதுமையை அல்ல, காலரா என்ற கொடிய நோயைத்தான். அதன் மூலம் ஆபத்தான அந்த நோயின் தாக்குதலிலிருந்து கிராமத்தையே காப்பாற்றினார். நோயின் பாதிப்பு மெல்ல மெல்ல குறைந்து கிராமத்தின் வேதனையான காலம் முடிவுக்கு வந்தது. ஞானிகள் பலர் இருந்தாலும் பக்தர்களுக்காக தானியத்தை அரைத்தவர் சாயி மட்டுமே.
Sadhguru Sainathaya Namaha.
கோதுமைக்கும் காலரா நோய்க்கும் என்ன தொடர்பு இருந்திருக்க முடியும்? கற்பனைக்கு எட்டாத இந்த லீலையை கண் எதிரே கண்ட ஹேமத் பந்த் பாபாவின் சரித்திரத்தை எழுத முற்பட்டார். ஸ்ரீ சாயி சத்சரித்திரம் மங்களகரமாக உருவாகத் துவங்கியது.
Shri Sadhguru Sainathaya Namaha.